வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பதவியை ராஜினாமா செய்யும் நிதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ. ஜனாதிபதி தேர்தல் 2024 பொன்சேகா அதிரடி. ட்ரம்ப் மீது கமலா ஹாரிஸ் கடும் தாக்கு. படகு கவிழ்ந்து விழுந்து 150க்கும் அதிகமானவர்கள் மாயம். தீப்பந்தத்தை புதிய தலைமுறையிடம் கொடுப்பதே ஆகச்சிறந்த வழி, பைடன் தெரிவிப்பு. 55 வருடங்களுக்கு முன்னர் காணாமல் போன கப்பலின் சிதைவுகள் கண்டுபிடிப்பு. அமெரிக்காவில் நெதன்யாகுக்கு எதிர்ப்பு கொடும்பாவி எரிப்பு. இனி விரிவான செய்திகள். நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தனது அமைச்சு பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிடுவதற்காக அவர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேவேளை ஏற்கனவே சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, திலித் ஜெயவீர, சரத் பொன்சேகா ஆகியோர் தாங்கள் ஜனாதிபதி வேட்பாளராக என்று அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ராஜினாமா செய்யவுள்ளதாக கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அதை இவர் தனது டுவிட்டர் கணக்கில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ள இதனை குறிப்பிட்டுள்ளார். எனது ஜனாதிபதி வேட்பாளரை இலங்கை மக்களுக்கு அறிவிக்க விரும்புகிறேன். 76 ஆண்டுகளாக எங்களை திவாலான நிலைமைக்கு இட்டு சென்ற ஒரு திறமையற்ற அரசியல் குழுவால் நாங்கள் வழிநடத்தப்பட்டோம். இலங்கை வளர வேண்டுமானால் ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும். வருமானத்தை அதிகரிக்க நமது இயற்கை வளங்களை பயன்படுத்த வேண்டும். 2024ஆம் ஆண்டு முறையான அரசு தேர்தலுக்கான இலங்கை ஜனாதிபதி வேட்பாளராக இது எனது முறையான மற்றும் உத்தியோகபூர்வ அறிவிப்பாகும். இலங்கையை முன்னேற்றுவதற்கு என்னுடன் இணையுமாறு ஒவ்வொரு இலங்கையரையும் நான் அழைக்கின்றேன் என்று அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் தனது பிரச்சாரத்தில் குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்பை கடுமையாக தாக்கி பேசினார். மோசடி செய்பவர்கள், வேட்டையாடுபவர்கள் என்று குடியரசுக் கட்சியினை விமர்சித்த அவர், ட்ரம்ப் எப்படிப்பட்டவர் என்பது எனக்கு தெரியும் என்று குறிப்பிட்டுள்ளார். அதிபர் போட்டியிலிருந்து விலகுவதாக ஜூலை மாதம் 21ஆம் தேதி திரு பைடன் கமலா ஹாரிஸ் நடைபெற்ற முதல் பிரச்சார குழுவின் கூட்டத்தில் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். டெலவோர் மாநிலத்தின் வில்மிங்டன் நகரில் உள்ள பிரச்சார தலைமையகத்தில் உரையாற்றிய திருவாட்டி ஹாரிஸ், நவம்பர் தேர்தலில் நான் வெல்லப் போகிறோம் என்று புன்னகை ஏந்தியவாறு தெரிவித்துள்ளார்.
துணை அதிபர் பொறுப்புக்கு வரும் முன்னர் கலிபோர்னியாவில் அரசு தரப்பு தலைமை வழக்கறிஞராக தாம் பணியாற்றிய போது எல்லா விதமான குற்றவாளிகளையும் தாம் கண்டதாக அவர் தெரிவித்தார். பெண்களை வேட்டையாடக்கூடியவர்கள், 18,000 மோசடி செய்யக்கூடியவர்கள், சொந்த நலனுக்காக விதிகளை மீறி ஏமாறக்கூடியவர்கள். டொனால்ட் ட்ரம்ப் எப்படிப்பட்டவர் எனக்கு தெரியும் என்று நான் கூறும்போது அது எதற்காக என்று நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று கமலா ஹாரிஸ் பலத்த கைதட்டலுக்கு இடையில் பேசியுள்ளார். மொரிட்டேனியாவின் கடற்பகுதியில் குடியேற்றவாசிகளின் படகு கவிழ்ந்ததில் 150க்கும் அதிகமானவர்கள் காணாமல் போயுள்ளனர். ஐரோப்பாவிற்கு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்த குடியேற்றவாசிகளின் படகே கவிழ்ந்துள்ளது என OFM தெரிவித்துள்ளது. நீண்ட மீன்பிடி படகொன்றில் 300 பேர் பயணம் செய்தனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர்களது படகு 7 நாட்கள் நடுக்கடலில் தத்தளித்துள்ளது. நாட்டின் எதிர்காலம் குறித்து நமது கவலையாலேயே அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து தாம் விலகியதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியுள்ளார். போட்டியிலிருந்து விலகிய பிறகு புதன்கிழமை வெள்ளை மாளிகையிலிருந்து நாட்டு மக்களுக்கு அவர் முதன்முறையாக ஆற்றிய உரையில் வெற்றியடையும் இலக்குடன் ஜனநாயக கட்சியினரை ஒன்றிணைக்கவே தாம் இந்த முடிவை எடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எங்களது ஜனநாயகத்தை காப்பதில் தனிப்பட்ட லட்சியம் உட்பட எதுவும் குறுக்கிட முடியாது என்றும் அவர், நான் இந்த பதவியை உயர்வாக மதிக்கிறேன், எனினும் எனது நாட்டை நான் மேலும் நேசிக்கிறேன் என்றும் திரு பைடன் கூறியுள்ளார். 21 பேரின் மரணத்துடன் 55 வருடங்களுக்கு முன்னர் காணாமல் போன ஆஸ்திரேலியாவின் கப்பலின் சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 71 மீட்டர் நீளமுள்ள சரக்கு கப்பல் நியூ சவுத் வேல்ஸ் கடற்கரையில் எஃகு ஏற்றி சென்ற போது 1969 புயல் காலநிலையில் கரையொதுங்கியது. 26 பணியாளர்களில் 5 பேர் மூழ்கிய சில மணி நேரங்களுக்குள் கண்டுபிடிக்கப்பட்டனர். மீதமுள்ள குழுவினர் மற்றும் கப்பலின் தலைவிதி அன்றிலிருந்து ஒரு மர்மமாகவே உள்ளது. சிட்னிக்கு வடக்கே சுமார் 460 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தென்மேற்கு பாறைகள் கடற்கரை இடிபாடுகளை உள்ளூர்வாசிகள் முதலில் கண்டனர். இடிபாடு எமின் நோங்காவின் சேர்ந்ததாக நீண்ட காலமாக சந்தேகிக்கப்படுகிறது. ஆனால் கப்பலை அடையாளம் காண தொழில்நுட்பம் அல்லது டைவிங் அறிவு இல்லை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் கடந்த மாதம் காவன்டிஷ் அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு சொந்தமான உயர் தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனத்தில் இங்கு மேலதிக விசாரணைகள் நடத்தி வந்த நிலையில் கடலுக்கு அடியில் 170 மீட்டர் ஆழத்தில் இடிபாடுகளை கண்டுபிடித்தனர். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உரையாற்றியுள்ள அதேவேளை வாஷிங்டன் டிசியில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆர்ப்பாட்டக்காரர்கள் அமெரிக்க கொடியையும் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உருவ பொம்மைகளையும் எரித்து தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். கமாஸ் கமிங் என்ற வாசகத்தை எழுதி ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொலம்பஸின் சிலை மீது ஏறியுள்ளனர். வாஷிங்டனின் பிரதான புகையிரத நிலையத்தின் முன்னால் பாலஸ்தீன கொடிகள் ஏற்றப்பட்டதாகவும் நெதன்யாகுவின் கொடும்பாவி எரிக்கப்பட்டதாகவும் CCN தெரிவித்துள்ளது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.